வணக்கம், நான் உங்களை ராஜா பேசுகிறேன். இன்னும் நம்ம எங்கே போகிறோம்னா திருப்பதி போகிறோம். திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கலான்னு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ட்ரெயினில் போகிறேன். ட்ரெயினில் போய்ட்டு ரேணிகுண்டாவில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி அங்கே திருப்பதி கீழே திருப்பதி போகிறோம். அதாவது சீனிவாச மண்டபம். இங்கே போனால் அங்கே ஃப்ரீயாக போகிறதுக்கெல்லாம் தரிசன டிக்கெட் கிடைக்கும். நம்ம அதிலேருந்து இன்னும் நடந்து போகிறோம், மலை ஏறி போகிறோம். மலை ஏறி போகும்போது என்னென்ன எதுன்னு எல்லாம் முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ சீனிவாச மண்டபத்திலேருந்து நம்ம அலிஜிபெரிக்கு போகிறோம், கீழே மலைக்கு போகிறோம். மலையிலேருந்து நடைப்பயணத்தை தொடங்க போகிறோம். வாங்க, இதுதான் நுழைவாயில். நுழைவாயில் உள்ளே போகும்போது கோயிலுக்கு தேவை அடிவாரத்துக்கு தேவையான தேங்காய், கற்பூரம் எல்லாம் வச்சுருக்காங்க. நான் இப்போ கற்பூர தேங்காய் வாங்கிட்டு உடச்சாச்சு. இனி கற்பூரத்தையும் கொளுத்திக்கிட்டு தரிசனம் கடை நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நடைப்பயணத்தை தொடருவோம். போகும் வழியிலே ஸ்டார்டிங்லேயே விஷ்ணு பகவானையும் தரிசிச்சுட்டு, முதல்ல விஷ்ணு பகவான் இருக்கார், அவரையும் தரிசிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். நடைப்பயணத்தை தொடங்கியாச்சு, போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே வழியில் குரங்குகளெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கு. அதையும் பார்த்துட்டு நடைப்பயணம் தொடங்கிட்டே இருக்கோம். போகும் வழியிலெல்லாம் ஏழுமலையானின் அவதாரமான பத்து அவதாரமும் அங்கங்கே இருக்கும். முதல்ல விஷ்ணு அவதாரம் முடிஞ்சு இப்படி போகும் வழியில எல்லாம் இருக்கும் ஒவ்வொரு அவதாரமாக. நான் போக போக ஒன்று ஒன்றா காட்டி தரேன். இப்போ போகும்போது கிருஷ்ணன் கோயில் ஒன்று தெரியுது. கிருஷ்ணன் கோயிலும் போய் தரிசிச்சுட்டு தரிசிப்போம். தரிசிச்சுட்டு கிளம் நடைபயணத்தை தொடரும். அடுத்ததாக ஸ்ரீவாரி பாதாள மண்டபம். அதில் லக்ஷ்மி நாராயணன் கோயில் இருக்குது. அதில் போய் பாதம் இல்லை நரசிம்ம பாதம் பாதத்தை தலையில் வச்சு சுற்றினா நம்ம பாவங்கள் போகும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதையும் பார்த்தோம். பார்த்து சுற்றி அதையும் சுற்றிக்கிட்டு அவரையும் வேண்டிக்கிட்டு அடுத்து மீண்டும் தொடரும் பயணத்தை போய்கிட்டே இருக்கும். போக வழியெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். ஒவ்வொரு கோபுரங்கள்லையும் அடிவாரங்களில் சிலைகளெல்லாம் இருக்குது. கோபுரங்களெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். நடைப்பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன். போகிற வழியில் நான் அடுத்தது ஒரு அவதாரம் இருக்குது, அதையும் பார்க்குறோம். பார்த்துட்டு மீண்டும் நடைப்பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு நேரம் இல்லாதனால நான் ஒன்று ஒன்றா காட்டிக்கிட்டு நான் போயிட்டே இருக்கேன். அங்கே போகும்போது முதல்ல பிள்ளையார் கோயில், பிள்ளையார் இருக்கார், பிள்ளையாரையும் தரிசிக்கிறோம். தரிசிக்கிட்டு மீண்டும் நடைப்பயணத்தை தொடங்கும். போகும் வழியில் மானெல்லாம் இருக்குது. மானையும் பார்த்து மானையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு நடைப்பயணத்தை அப்படியே தொடர்றோம். காளி கோபுரம் உள்ளே போகிறோம்.
அப்போ இன்னும் எவ்வளோ இருக்குது?
பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஒவ்வொரு சிலைகளையும் பார்த்து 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 படியே ஏறணும். மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது படி உண்டு.
பின்ன இதில் நிற்க.
போக போக உங்களுக்கு படிகளையும் நான் காட்டித்தரேன். இப்போ இப்போ எத்தனை படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
போய்கிட்டே இருக்கும். போக வழியில் இருக்க சாமிகளெல்லாம் தரிசிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். வழியிலெல்லாம் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு போயிட்டே இருக்கோம். ஏழுமலையான் தரிசனம் நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு போயிட்டே இருக்கும். போகும் வழியில எல்லாம் ஒவ்வொரு ஆள் வேண்டுதலுக்காக படிகள்ல எல்லாம் விளக்கு கொளுத்துவாங்க, கற்பூரம் கொளுத்தி கொளுத்தி போவாங்க. அடுத்தது போகும்போது அப்படி இருக்கும்போது வராக அவதாரம் இருக்குது. அடுத்த ஏலக்கையா மண்டபம், அங்கேயும் ஒரு அவதார சிலைகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் பார்த்து கும்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். வாங்க, உங்களுக்கு சைடு விசுவல் எல்லாம் நான் காட்டி தரேன் பாருங்கள். சைடு கா காடும் போகும். இப்போ ஆயிரத்தி எழுநூறு படியாச்சு பாருங்கள். சைடு காடு எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கேன். மீண்டும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது படியாச்சு. நான் நடந்து கொண்டே தான் இருக்கேன். அதனால தான் உங்களை அந்த குறிப்பிட்ட இதை மட்டும் நான் காட்டி தரேன். ஆயிரத்தி எண்ணூறு இப்படியே போயிட்டு அடுத்தது அடுத்த ஒரு அவதாரம், இது வாமன வாமன அவதாரம். அவரையும் தரிசிச்சுட்டு மீண்டும் போயிட்டே இருக்கோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைடு சைடு ஒரு பக்கமும் ரெண்டு பக்கமும் மலையும் நடுவில் படியும் அழகாக செதுக்கி படிக்கட்டு அழகாக உருவாக்கி வச்சுருக்காங்க. நடக்கிறதுக்கு எந்த சிரமமும் இல்லை. நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். சிறிய பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வர நடக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாயிரம் படியாச்சு. மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது படி. இப்போ அடுத்த மீண்டும் நான் கோபுரத்தை எல்லாம் பார்த்து அது போக போக ஒவ்வொரு நாள் ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்க்குறதுங்க பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இன்னும் இங்கே பார்க்குற இடம் தான் இலவச தரிசனத்துக்கு டோக்கன் கொடுப்பாங்க இந்த இடத்துல. அதாவது மலையேறி நடந்து போகிற ஆட்களுக்கு இலவச தரிசனத்துக்கு டோக்கன் கொடுப்பாங்க. இதில் வந்து கூடுதல் ரொம்ப நேரம் வெயிட்டிங் கிடையாது, நேராக பார்க்குறதுக்காக கொடுப்பாங்க. அந்த டோக்கனையும் வாங்கிட்டு நம்ம மீண்டும் பயணத்தை தொடரும். பக்கத்தில் எல்லாம் கடைகள் இருக்கும், பசிச்சா சாப்பிட்டுக்கலாம். போகும்போது அடுத்த அவதாரம் இருக்குது, அதையும் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி நூறு படியாச்சு, ரெண்டாயிரத்தி இருநூறு படியாச்சு. போய்கிட்டே இருக்கு. மீண்டும் நம்ம நடந்துக்கிட்டு மலையேறிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ஃபுல் படியும் காட்டணும்னா நமக்கு வீடியோவில் நேரம் பத்தாது. அதுக்காக தான் நான் குறிப்பிட்ட இது மட்டும் காட்டி தரேன். இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆச்சு. மீண்டும் போயிட்டே தான் இருக்கும். அடுத்தது ஒரு அவதாரம் இருக்குது, அதையும் பார்க்கும். பார்த்துட்டு படியேறது கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நான் நின்று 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 தான் போகிறோம், ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து தான் போகிறோம். அடுத்த அவதாரம் எல்லாரையும் பார்த்து பார்த்து எல்லாரையும் தரிசிச்சுட்டு போய்கிட்டே தான் இருக்கும். போகும் வழி இது மான்களுக்காக வலையெல்லாம் கட்டி அதுக்கும் அழகாக செட்டப்பாக வச்சுருக்காங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அதையும் பார்க்குறோம். பார்த்துட்டு குழந்தைகளெல்லாம் வந்து பார்த்தா நல்லா என்ஜாயாக இருக்கும். படியேறதுக்கு எனக்கே எப்பவுமே மூச்சு வாங்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவனை தரிசிக்கணுங்கிறதுக்காக நம்ம போய்கிட்டே இருக்கோம்.
அடுத்து கிருஷ்ணர் அவதாரம். கிருஷ்ணர் அவதாரம் அவரையும் தரிசிப்போம். தரிசிப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு படியாச்சு. ஏதேசம் நம்ம மலைக்கிட்ட நெருங்கிட்டோம். படியை ஏற நெருங்கிட்டோம். இன்னும் இருநூற்றி ஐம்பது நூற்றம்பது படி தான் இருக்குது.
வராகர்.
அடுத்து வராகர் எல்லோரும் தரிசிட்டு அடுத்து ஆஞ்சநேயர் இருக்கார் போகிற வழியில். ஆஞ்சநேயரை தரிசிப்போம்.
ஆ.
ஆஞ்சநேயரும் கண்குளிர தரிசிச்சுட்டு மீண்டும் பயணத்தை தொடங்கணும். போகிற வழியில் தனியாக ஒரு மான் வந்து நிற்கிது. அது கூட எல்லோரும் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துக்கிட்டு சைடு ரெண்டு பக்கம் இருக்க மலைகளையும் பார்த்து ரசிச்சுட்டு நடக்க நடக்க மூச்சு வாங்கிட்டு தான் இருக்குது. இருந்தால் இருந்தாலும் நாங்கள் போயிட்டே இருக்கோம். இன்னும் போயிட்டே இருக்கோம். ஏதாச்சும் நம்ம மலை நெருங்கிட்டோம். பார்த்து இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்து ரசித்து ரசித்து சைடில் இருக்கிறவர்களை எல்லாம் தரிசிச்சுட்டு ஸ்டெப் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிட்ட ஆச்சு. இப்போ போயிட்டே இருக்கும். மண்டபத்துக்குள்ளே எல்லாமே எங்கூடி எல்லாமே போகுது. போகிறோம். போய்ட்டு சைடில் இன்னும் பார்க்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தோணுது. அதையும் பார்த்து ரசிக்கும். போயிட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது. அடுத்து போகும்போது ஒரு ரோடு கிராஸ் ஆகுது. ரோட்டிலோடி நடந்து போக வேண்டியது வருது. ரோட்டில் நடந்து போகும்போது வெளி சைடெல்லாம் பார்க்கறதுக்கு செம இதாக இருக்குது. அங்கே பாருங்கள், தூரத்தில் இருக்க மலையில் நம்ம போக வேண்டிய இடம் அங்கே தான். அங்கேருந்து தான் நம்ம மலையிலேருந்து தரிசனம் முடிச்சுட்டு பஸ்ஸில் இறங்கி வரக்கூடிய பாதை அது. நான் உங்களை அதெல்லாம் காட்டி தரேன். இங்கேருந்து பார்த்தா சரியாக தெரியாது. நான் அதெல்லாம் சூம் பண்ணி காட்டி தரேன். இப்போ நம்ம பார்ப்போம். பாருங்கள், மலை இங்கேருந்து பார்க்கும்போதே சைடு ஒரு பக்கம் ஃபுல் மலையும் ஒரு பக்கம் ஃபுல்லாக பாறையும் நடுவில் ரோடும் தெரியுதா? இப்படி தான் அங்கேருந்து வரக்கூடிய பஸ் வரக்கூடிய இடம். அவங்கள சூம் பண்ணி காட்டேன் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இதை சூம் பண்ணி உங்களுக்கு காட்டி தரேன். இது மேலே இருந்து மலையிலேருந்து இறங்கி வர்றது. மீண்டும் போயிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ஃபுல் மலை, போகிற வழியிலே குரங்கெல்லாம் இருக்குது. இந்த குரங்கு இது சிங்கவால் குரங்குன்னு சொல்லுவாங்க. சாதா குரங்குலேருந்து இந்த குரங்குக்கு வால் நீளமாக இருக்கும். எல்லாம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த கோபுரம். ஏதாச்சும் படி நெருங்கியாச்சு மலை. அடுத்தது ஒரு கடுமையான ஏற்றம் போல இருக்குது. இதில் வந்து எல்லோரும் முட்டி போட்டு போனால் வேண்டுதலுக்காக போகக்கூடிய இடம். என்னால் முட்டி போட முடியலை. நான் நடந்து நடந்து ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நான் நடந்து போயிட்டுருக்கேன் நடந்து போயிட்டுருக்கேன்.
ஏதாச்சும் மலை படி கடைசி வந்தாச்சு, கடைசி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மூச்சு வாங்குது, கொஞ்சம் நின்று நின்று தான் போகணும். பாருங்கள், நான் இதிலேயே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போடுறேன்னு நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. நான் அதை ஓய்வெடுக்கிற நேரம் எல்லாம் உங்களுக்கு சைடில் இருக்கிற விசுவலெல்லாம் நான் அழகாக காட்டி தந்துக்கிட்டு இருக்கேன். ஓய்வெடுத்து உங்கள் சைடு மலைகளையும் இது மரங்களையும் எல்லாம் நான் உங்களுக்கு இதுக்காக தான் காட்டி தந்துகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீண்டும் கொஞ்சம் நேரம் நான் நடக்க தொடங்கியிருக்கேன். அப்பா நடந்து நடந்து ஒரு வழியாக முன்னே மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது படி ஏறாண்டாமா, ஓடி பார்த்தாலும் முடியலை, நடந்தாலும் முடியலை, ரொம்ப டயர்டாயாச்சு. மூச்சு வாங்கி அங்கங்கே இருந்து இருந்து நடந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். படி இப்போ தான் மூவாயிரத்தி நூறு படி ஆயிருக்கு. இன்னும் நூற்று இன்னும் நூற்றம்பது படி பாக்கி, இன்னும் அறுநூற்றம்பது படி பாக்கி இருக்குது. அங்கே நின்று நின்று போயிட்டே இருக்கேன். என்னால் ஏற முடியலை. மெதுவாக மெதுவாக நின்று நின்று ஒவ்வொரு படியாக நின்று நின்று கம்பியை பிடிச்சி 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 போக வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் போகணுமே, ஏழுமலையான எப்படியா தரிசிக்கணும் அப்படின்னு உள்ள விதத்துக்காக நடந்து போயிட்டே இருக்கேன். பக்கத்தில் ஒரு கோயிலும் இருக்குது, கோயிலையும் தரிசிடும், கோயிலையும் கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கேன். முடியும் போல் இருக்குது. மூவாயிரத்தி முந்நூறு படி ஆச்சு. ஏகதேசம் நெருங்கிட்டேன்னு தோணுது, பார்ப்போம். ம் கடைசி அடுத்தது ஒரு அவதாரம் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு போகிற வழியிலே சைடில் மாங்காய் பிருத்து சக்கை எல்லாம் இருக்கும், உப்பு போட்டு தருவாங்க. அழகாக சாப்பிட்டுட்டு போகலாம். இங்கே நடக்கவே முடியலை, போயிட்டே இருக்கும். அடுத்ததும் ஒரு ஆள் இருக்கார், அவரையும் தரிசிப்போம்.
இங்கே ஏதோ போர்டு இருக்குது, போய்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு குகை போல் இருக்குது, அதுக்கு உள்ளோடி போகிறேன். குகைக்குள்ளோடி போனால் மீண்டும் அங்கேயும் படிக்கட்டு தான், மீண்டும் நடக்க தான் செய்யும். நடக்க முடியலை. நடந்து நடந்து மெதுவாக ஆடி ஆடி மொழி ஒரு வழியாக மலையேறி வந்தாச்சு. இது கடைசி அடி முடிஞ்சு மலையை கும்பிட்டுட்டு அடுத்து என் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு தயாராகிடுச்சு. ஒரு வழியாக மலையேறி வந்தாச்சு, படியேற்றம் முடிஞ்சு. இப்போ இனி அடுத்து நம்ம முடி காணிக்கை செலுத்துறதுக்காக இனி என்ன பண்ணணும், இனி வந்து கல்யாண கட்டான்னு சொல்லிட்டு ஒரு இடம் உண்டு. அங்கே தான் முடியெல்லாம் காணிக்கை கொடுக்குது.
அதுவும் சரிதான் இல்லையா?
இனி அந்த இடத்த தேடி போகணும். பாருங்கள், நீங்கள் நடந்து மலையிலேருந்து வந்தோடனே நேராக அதே இதில் வந்தால் அப்புறம் அதே இதில் போயிட்டு இருக்கும்போதே அந்த வழி வந்து ஒரு பாதாள இதுக்குள்ளே போகிற போல் தான் இருக்கும்.
இதெல்லாம் கணக்கில் இல்லாத படியில்.
அதுவும் போயிட்டு அதில் போகும்போது தெரியும் உங்களுக்கு. நீங்கள் நடந்து வரும்போது வரும்போதே தெரியும். அதில் ஒரு மண்டபம் இருக்கும். மண்டபத்துக்குள்ளே ஓடி போகணும். மண்டபத்துக்குள்ளே போவோம் வாங்க. மண்டபங்களை இதெல்லாம் நடந்து வர ஆள் இருந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக இருக்குது, அழகாக இருக்குது. அதுலேயும் சற்று ஓய்வு எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்து இருக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் காட்டி தரேன். ஒரு வழியாக நல்லபடியாக மலையேற்றம் முடிஞ்சு படியேறி அழகாக முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது. நீ போகும்போது பார்த்துட்டு என்ன பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தான் அந்த கல்யாண கட்டான்னு சொல்லக்கூடிய இடம். இதில் வந்தால் இதில் தான் நம்ம முடி காணிக்க கொடுக்குது. நம்ம இனி உள்ள இனி என்ன பண்ணணும், இனி உள்ளவே முடி காணிக்க எடுக்குன்னு டோக்கன் உண்டு. நான் நீங்கள் பார்க்குறீங்கள, இதில் தான் காணிக்க முடி காணிக்க போனாலும் டோக்கன் எடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து டோக்கனை எடுத்துக்கிட்டு டோக்கனை எடுத்துகிட்டு அடுத்து நம்ம முடி எடுக்க போகணும். நான் இங்கே நான் டோக்கன் எடுத்தாச்சு. இப்போ நான் முடி எடுக்க போகிறேன். நான் முடி எடுத்தாச்சு, ஆனால் நான் அது காட்டலை. இப்போ நான் உங்களுக்கு காட்டேன். இனி வந்து என்ன என்ன பண்ணணும்னு சொன்னால் குளிச்சாச்சு. என்னை எடுத்து புஷ்கரணிக்கு, ஸ்ரீவாரிய புஷ்கரணிக்கு போகிறேன். அங்கேயும் போய் குளிச்சுக்கிட்டு அதை நான் உங்களுக்கு முடிச்சுட்டு காட்டு நான் வாரேன். புஷ்கரணிலையும் ம மற்ற முடி முடி நாங்கள் காணிக்க எடுத்தாச்சு, மொட்டை அடிச்சாச்சு பாருங்கள். நான் புஷ்கரணியும் குளிச்சுட்டு இப்போ நான் தரிசனத்துக்கு தயாராட்டு நான் லைனில் நிற்கேன். ஏன்னா இப்போ மூணு மணி நேரம்னு கொடுத்துருக்காங்க. நான் இனி அது தரிசனம் பண்ணிக்கிட்டு இனி அதுக்கு பிறகு உள்ள மொபைல் அலௌடு இல்லாதனால நான் தரிசித்து தரிசிச்சுட்டு பாருங்கள், இந்த கூட்டத்தில் தான் நான் நிற்கேன். எப்படி மட்டும் தரிசிச்சாச்சு. இனி வெளியே வந்தாச்சு. இனி வந்து பிரசாதம் இறைவனை நல்லபடியாக தரிசிச்சாச்சு. இனி பிரசாதம் வாங்கிட்டு பிரசாதமாக லட்டு லட்டு கிடைக்கும். அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு இனி கிளம்ப வேண்டியதான். நம்ம ஏதாச்சும் வீடியோ முடிவோட வந்தாச்சு.
இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு தரிசனம் எல்லாம் முடிஞ்சு இப்போ நான் வந்து வெளியே கோயிலெல்லாம் உங்களை அழகாக சுற்றி காட்டேன். வெளி தோட்டம் எல்லாம் கிளியராக காட்டேன். இனி நான் இனி பிரசாதம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.